லாஸ்ட் வீடியோவில் நாம மீன் வேல்யூ பற்றி பார்த்தோம். வாங்க இந்த வீடியோவில் median பற்றி பார்ப்போம். ஒரு வகுப்புல உள்ள மாணவர்களை நம்ம ஹைட் அடிப்படையில் வரிசைப்படுத்தணும்னு சொன்னா அதுல சென்டர்ல யார் வாராரோ அவர் தான் median. வாங்க மீடியனுக்குரிய டெஃபினிஷனை பார்ப்போம். A median is the middle number in a sorted list of either ascending or descending numbers. இன்னொரு வகையில சொல்ல போனால் the median is the midpoint. அதாவது நமக்கு தரப்பட்ட ஒரு டேட்டா செட்டை நம்ம ஏறு வரிசைப்படுத்தினாலோ அல்லது இறங்க வரிசைப்படுத்தினாலோ அதுல நடுவுல வார பெறுமதியை தான் சொல்லுவோம் median. வாங்க இப்போ ஒரு டேட்டா செட் தரப்பட்டா அதுல எப்படி மீடியனை காண்றதுங்கிறது பற்றி பார்ப்போம். இதுல ரெண்டு கேஸ் இருக்கு. ஒன்று நமக்கு தரப்பட்டுள்ள டேட்டா செட்ற கவுண்ட் ஒற்றை எண்கள், அடுத்தது இரட்டை எண்கள். ஸோ எதுவா இருந்தாலும் ஃபர்ஸ்ட்டுக்கு நம்ம அதை ஏறு வரிசைப்படுத்தணும். தரப்பட்ட டேட்டா செட்ற டோட்டல் கவுண்ட் வந்து ஒட்டில் இருந்தா டோட்டல் கவுண்டை ஒன்றால கூட்டி ரெண்டால பிரிச்சு வர்றது தான் median. அதாவது சென்டர்ல வர்றது median. அதே சமயம் டோட்டல் கவுண்ட் வந்து ஈவன்ல இருந்தா நடுவுல வர ரெண்டு ஒப்சர்வேஷனையும் கூட்டி ரெண்டால பிரிச்சு வாரது தான் மீடியனா இருக்கு. இந்த எக்ஸாம்ல பாருங்க, இதுல டோட்டல் கவுண்ட் வந்து ஈவன்ல இருக்கு. So average of the middle pair வந்து 2வா இருக்கு. ஸோ median வந்து 2வா இருக்கு. ஸோ ஃபைனலி இந்த வீடியோல இருந்து உங்களுக்கு median என்றா என்னங்கிற தெளிவான விளக்கம் கிடைச்சிருக்கும்.
இப்படிப்பட்ட பயனுள்ள தகவல்களை தமிழில் பெற்றுக்கொள்றதுக்கு நீங்கள் ERROR ANALYSIS சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.